அஸ்லே காண ஓகே எந்த மதுனா சரி பத்தி சாயந்திர ரொம்ப மோட்டல் கட்டணம்மா நம்மா பாத்ரூம் ஏ முடியவாலு கதா நீஸ்க்கு முடிச்சி மக்க

ல குக்கோ சரிமா அது அதுக்க அம்மா என்னடா தப்புக்கு நம்பர் மேல போகு. நம்ம போகுது என்னடா சடரவா. ஒக்க. எங்க பற்க பட்டுக்க. அம்மா. ஏய். அண்ணinga அப்பா. என்னடா பறங்களோ சாட்டலா நெய் படுத்தலையே. ஏய். கே Oh, Waktu. Wanapa. Hahaha. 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 ya Hahaha. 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 வா சங்கர் வா வா பாலு ரகுரா பட்ட가 பட்டுக்குంది பாடா ஓமா கொக்கண்டே போடாண்ணா போடு அம்மா என்ன பண்ணா பொட்டா நாரணரப்ப சத்ர நரப்பனா ஏவலப்பனா நீ பெட்டு ஆ கண்ணரப்ப சத்ர கத்ரக்கோ சத்ர அக்கா ஓ கண்ணரப்பங்க நத்தையா ஓ நைனா யாரா யாரா கைபு சொன்னேமா சுவதா தெல்ல விட்டுடுறதா செய்ய வா வா மாமா திங்கே பாவும் கர்மா செண்டு கம்போ ஓனா ஆ

அந்தா சரிக்கடி தங்கிய அம்மகாரி பா అత్తగారు ఇంటికాడి కోస్తే ఒంటి గంటుంది అది చావు కాయల మీ చెదానికే చాదావ ఎవరు వచ్చింది కొత్త కోడల్లందరికీ ఎవరికి మేము ఆగి పెట్టినా ஆ ஆ வங்கி எஸ்ட் பையில ஒரு கட்டில் பட்டிண்டண்டா அவங்க கட்டி வச்சறாங்க பையில பட்டுனேன் வெளிய கால நான் பேசிக்கோலேன் திரினா ஆஹ ஹ சடல